வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 132வது பாடலை கேட்போமே. கவவுக் கடுங்குரையள் காமர் வனப்பினள் குவவு மென் முலையள் கொடிக் கூந்தலளே யாங்கு மறந்து அமைகோ யானே ஞாங்கர் கடுஞ்சுரை நல்லான் நடுங்குதலைக் குழவி தாய்காண் விருப்பின் அன்ன சாஅய் நோக்கினள் மாயோளே. பாடலை பாடியவர் சிறைக்குடி ஆந்தையார். களற்று எதிர்மறை என்பது துறை ஆகும். களறுதல் என்றால் கடிந்து சொல்லுதல், இடித்துரைத்தல், சினந்து பேசுதல் என்பது பொருள். அவ்வாறு பேசிய பாணனுக்கு மறுத்து பேசுவது என்பது எதிர்மறை ஆகும். பாணன் கூற்றுக்கு எதிர்மொழி சொல்லுகிறான் தலைவன். சொற்பொருள் அறிவோமா? கவவு அகத்தீடு தழுவுதல், கவவு அகத்திடுமே என்பது தொல்காப்பியம் உரியியல் காட்டும் பொருள் ஆகும். கடுங்குரையள் குறை அசைச்சொல். கடுமை உடையவள், மிக்க அன்பினால் விரைந்து தழுவுவாள் என்பது பொருள் ஆகும். காமர் விருப்பம், வனப்பு அழகு. வனப்பு என்பது பெரும்பான்மையும் பல உறுப்பும் திரண்ட வழி பெறுவதோர் அழகு என்பது பேராசிரியர் தரும் உரை ஆகும். குவவு திரட்சி, கொடிக்கூந்தலள் நீண்ட கூந்தல், நீண்ட கூந்தலை உடைய தலைவி என்பது பொருள். ஞாங்கர் பக்கம், சாய் நுணுக்கம், பிரிவுக்கு அஞ்சி பார்க்கும் பார்வை, பிரிவு அஞ்சும் மெலிவு தோன்ற பார்க்கும் பார்வை என்பது பொருள். மாயோள் மாமை நிறம் உடையவள். பாடலின் பொருள், என் தலைவி மாமை நிறமுடைய தலைவி, அன்பால் விரைந்து தழுவுவாள், மிகவும் விரும்பத்தக்க அழகி, குவிந்த மெல்லிய முலை உடையவள், நீண்ட கூந்தலை உடையவள். பக்கத்தில் பிரிந்து சென்ற நன்றாக பாலை சுரக்கின்ற பசுவின் நடுங்குகின்ற தலையை உடைய இளம் கன்று தன் தாய்ப்பசுவை காண்பதற்கு கொள்ளும் விருப்பத்தைப் போல விருப்பம் மிக்க மெலிந்த பார்வையை உடையவள். இத்தன்மையளான என் தலைவியை நான் எப்படி மறந்து இருப்பேன் என்று எதிர்மொழி கூறுகிறான் தலைவன் பாங்கனிடம்.
இயற்கை புணர்ச்சிக்கு பின் தலைவன் பேசும் பேச்சு இப்பாடல் ஆகும். தலைவியை பற்றி கவவுக் கடுங்குரையள், காமர் வனப்பினள், குவவு மென் முலையள், கொடி கூந்தலளே என்று தலைவியின் தழுவலையும் அழகையும் முலையையும் கூந்தலையும் போற்றுகிறான். அவற்றை மறந்து நான் எப்படி இருப்பேன் என்கின்றான். யாங்கு மறந்து அமைகோ யானே. ஞாங்கர் கடுஞ்சுரை நல்லான் நடுங்குதலை குழவி தாய்காண் விருப்பின் அன்ன சாஅய் நோக்கினள். அவளுடைய பார்வை எப்படி இருந்தது என்றால், ஓரப் பார்வையால் என் உள்ளத்தை கொள்ளையடித்த தலைவி. எனவே அவள் பார்க்கின்ற பார்வைக்கு ஓர் அழகிய உவமையை சொல்லுகிறான். பக்கத்தில் இருக்கும் பசு, நன்றாக பால் சுரக்கின்ற பசு, அந்த பசுவினுடைய வருகைக்காக ஏங்கி தவிக்கும் கன்று எவ்வாறு தன் தாய்ப்பசுவை காண ஆவல் மிக்கதாக இருந்ததோ அதுபோல நான் தலைவியை காண்பதற்கு விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றான். முதல் மூன்று அடிகள் காட்டும் தலைவியின் வனப்பும் அடுத்த மூன்று அடிகள் காட்டும் தலைவனின் அன்பும் குறிஞ்சித்திணைக்குரிய பாடல் என்பதை வெளிப்படுத்துகின்றன. சிறைக்குடி ஆந்தையார் குறிஞ்சிக்குரிய கூடலையும் கூடல் நிமித்தத்தையும் பாடியிருக்கும் அழகு இப்பாடலின் தனிச்சிறப்பு ஆகும்.